ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இப்ப கிரகங்கள் எப்படி வேலை செய்யும், எந்த அடிப்படையில் வேலை செய்யும் அப்படின்னு பற்றி ஒரு பதிவு. அவரவர் ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். லக்னத்திலிருந்து லான்னு போட்டது லக்னம், சந்திரன் போட்டது சந்திரன், அதுதான் ராசி. கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்னு பார்க்கணும், எப்படி இயங்குங்கிறத பற்றி ஒரு பதிவு. இது என்னுடைய அனுபவத்தில் கிடைத்த ஒரு ஆணிமுத்து. கிரகங்கள் ஒன்றை ஒன்று தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் அந்த கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகும். கிரகங்களுக்குள் தொடர்புகள் இல்லாத பொழுது அது ஆக்டிவேட் ஆகாது. லக்னம் என்று சொல்லப்படக்கூடிய உயிர் ஸ்தானத்தை உயிர் ஸ்தானம் அது. ராசி வந்து உடல் ஸ்தானம். அந்த உயிர் ஸ்தானத்தை இயக்கக்கூடிய யாரு? லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதி இயக்கக்கூடியவங்க யாரு? அதுக்கு ஒரு நட்சத்திராதிபதி. அப்ப அவர் எந்த காலில் இருக்கார் அதை வச்சுதான் அந்த ஜாதகம் பேசும். கிரகங்களுடைய வலிமை அறியறது எந்த கிரகம் எந்த கிரகத்தை பார்க்குதோ, எந்த கிரகம் எந்த கிரகம் சேருதோ, ஆனால் எந்த கிரகம் எந்த பாதசாரத்தில் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் ஜாதகம் பேசும், கிரக நிலைகள் பேசும். ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகம் வேஸ்ட். இந்த இடத்துல கிரகங்கள் உச்சம், ஆட்சி, நீச்சம் எதுவாக இருந்தாலும் சரி. அப்ப கிரகங்கள் உச்சம், ஆட்சி, நீச்சமாக இருந்தாலும் அந்த கிரகங்களுக்குள் தொடர்புகள் வந்தால்தான் அந்த ஜாதகம் பேசும். அந்த ஜாதகனுக்கு நன்மையோ தீமையோ அதிகமோ கம்மியோ நடக்கும். கர்மா வேலை செய்யும். கிரகங்களுக்கு தொடர்பில்லாத பொழுது அந்த திசை வேலை செய்யாது. ஒரு திசை வேலை செய்ய வேண்டும் என்றால் மற்ற கிரகங்கள் அதை ஊக்குவிக்க வேண்டும். அது அசுபரோ பாவரோ சுபரோ யாராக இருந்தாலும். உதாரணம் ராகு திசை பாவர் திசை என்றாலும் அது சனியாவது பார்க்கணும், கேது பார்ப்பார் ஆட்டோமேட்டிக்காக, சனி பார்க்கணும், அது செவ்வாய் பார்க்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று. அது தேய்பிறை சந்திரன். அசுப கிரகங்கள் பார்த்தாலும் சரி சுப கிரகங்கள் பார்த்தாலும் சரி அந்த கிரகம் ஆக்டிவேட் ஆகும். அசுப கிரகங்கள் பார்க்கும் பொழுது அது அசுப பலன்களை தரும். சுப கிரகங்கள் பார்க்கும் பொழுது சேரும் பொழுது அது சுப பலன்களை தரும். அசுப கிரகமாக இருந்தாலும் சுப பலனை தரும் என்பது உண்மை, நிச்சயம், உறுதி. இங்க வந்து ஒரு கிரகம் நீச்சமாயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணம் சனி வந்து மேஷத்தில் நீச்சம். பெரும்பாலும் புகழ் பெறுபவர்கள் சனி மேஷத்தில் நீச்சமற்றவர்கள் தான். நீங்க நோட் பண்ணி பாருங்க.
அப்ப அந்த சனி மேசத்தில் நீச்சம் பெறும் பொழுது அங்க ஆட்டோமேட்டிக் சூரியன் உச்சம் பெறார், செவ்வாய் ஆட்சி பெறார். மற்ற கிரகங்கள் விட்டுருங்க, இந்த ரெண்டும் பவர்ஃபுல்லான கிரகம். அப்ப அங்க ஆட்டோமேட்டிக்கா சனி நீச்ச பங்கம் ஆயிடுறாரு, அந்த வீட்டில் இருக்கிறார். ஒரு சனி சூரியன் சேர்ந்து அந்த மேசத்தில் இருந்தால் மிகப்பெரிய பலன், அல்லது துலாத்தில் இருந்தால் சனி செவ்வாய் பலன் தான். ஏன்னா நீச்சபங்க ராஜயோகம் என்ற ஒரு யோகம் வேலை செய்யும். வேலை செய்யும் பொழுது கிரகங்களுக்குள் அது தொடர்பு வரும், இயக்கணும். இப்போ பூமி வந்து சுற்றிட்டே இருக்குது, என்ன ஒவ்வொன்றுக்கும் அந்த ஈர்ப்பு விசை ரவுண்டாக சுற்றிட்டே இருக்குது. ஏதாவது ஒன்று இருந்தாலும் எல்லா கிரகமும் டொப்பு டொப்புன்னு கீழே வந்துடும். சூரியன் நடுவில் இருக்குது, சூரியன் நடுவில் இருக்குது, மற்றவங்க சூரியனை சுத்துது. சூரியன் கொஞ்சம் மேலே கீழே போனாலே கிரகங்களுடைய வலிமை ஒன்றுக்கெல்லாம் போயிடும். அதுக்காக ஜாதகம் பார்க்கணும், சூரியன் சந்திரனை வச்சு எடுக்கணுங்கிறது. சூரியனுக்கு திசை நடத்தும் கிரகம் எங்க இருக்குது, அதே கிரகம் சந்திரனுக்கு எங்க இருக்குது, அதே கிரகம் குருவுக்கு எங்க இருக்குது. ஜோதிடம் முடிஞ்சு, அவ்வளவுதான். நீங்க பாருங்க, பலன்கள் பட்டையை கலப்பி கொண்டு வரும். ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது புத்தி அந்த கிரகத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாக இருந்தால் அந்த புத்தி வேலை செய்யாது. ஒரு கிரகம் திசை நடத்தும் திசை நடத்தும் பொழுது அந்த கிரக புத்திக்கு உண்டான கிரகம் அந்த கிரகம் நடத்தும் திசைக்கு அந்த கிரகம் நடத்தும் இருக்கும் இடத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டாக இருந்தால் அந்த புத்தி வேலை செய்யாது, அந்த அந்தரமும் வேலை செய்யாது. ஆனால் ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது அந்த கிரகத்திற்கு புத்தி நடத்தும் கிரகம் திரிகோணத்தில் இருந்தால் அல்லது சேர்ந்திருந்தால் அல்லது நேருக்கு நேர் பார்த்தால் அந்த புத்தி கண்டிப்பாக வேலை செய்யும், நற்பலன்கள் தந்தே தீரும். இதுதான் அந்த கிரகத்தை நம்ம ஜாதகத்தோட ஒட்டி ஒட்டி பார்க்கணும். அப்ப எந்த ஜாதகமாக இருந்தாலும், ஆண் பெண் ஜாதகமாக இருந்தாலும் கிரகங்களை இயக்கிறதுக்கு அந்த நூத்தி எட்டு பாதங்கள் இருக்கு. அப்ப அந்த நூத்தி எட்டு பாதங்கள் எந்தெந்த கிரகம் எங்க எங்க இருக்கு, கிரகங்களை வலிவு இருக்கிறத விட அவங்க எப்படி அமைச்சுக்கிறாங்க, ஒரு கிரகத்துக்கு இன்னொரு கிரகம் எப்படி அமைச்சிருக்கு அப்படிதான் பார்க்கணும். எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, கிரகங்களுள் சஷ்டாஷ்டகமாக இருந்தால் அந்த புத்தி வேலை செய்யாது, கண்டிப்பாக வேலை செய்யாது. இது என்னுடைய அனுபவத்தில் நிறைய கண்டிருக்கிறேன். அப்ப அந்த கிரகங்கள் வேலை செய்யணும்னா அந்த புத்திக்குரிய கிரகங்கள் நல்லா இருக்கணும். அதே மாதிரி இங்கே வந்து மாந்தின்னு ஒருத்தர் இருப்பார். உனக்கு என்னதான் நன்மை செய்யறதாலும் அந்த மாந்தி கெடுத்துருவார். இப்போ ஒரு நன்மை செய்யக்கூடிய கிரக திசை இருந்து மாந்தி சம்மந்தப்பட்டால் அந்த கிரக திசை முழுசா வேலை செய்யாது.
அப்போ மாந்தி பார்க்காம இருக்கா, சேராம இருக்கா, அந்த கிரகம் கண்டிப்பாக வேலை செய்யும். மாந்தி பார்க்குது சேருது அப்படின்னா அந்த கிரகம் கண்டிப்பாக வேலை செய்யாது. அது கிரகமாக இருந்தாலும் சரி, புத்தியாக இருந்தாலும் சரி, அது கிரக புத்தி நடத்தக்கூடிய கிரகமாக இருந்தாலும் சரி. இதுதாங்க அடிப்படை. ஏன்னா உள்ளதுலேயே எல்லாம் சொல்லுவாங்க ராகு கேது வலிமையானவர்கள். ம், மாந்தி தான் வலிமையானவர். ராகு கேதுவையும் ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய சக்தி மாந்தி கொண்டு. அப்போ அந்த மாந்தி ராகு கேதுவை கட்டுப்படுத்துவாங்க. இப்போ ராகு திசை நடக்குது, மாந்தி கூட இருக்காருன்னா ராகு திசை பெருசாக வேலை செய்யாது. யோகத்தில் இருந்தாலும் மூணு ஆறு பதினொன்று இருந்தால் வேலை செய்யும், பத்தில் இருந்தாலும் வேலை செய்யும் ராகு. ஆனால் மாந்தி சம்மந்தப்பட்ட வேலை செய்யாது. ஏன்னா மாந்தி அதோட இதை உருகிடுவார், உறிஞ்சிருவார், தன்னிச்சையாக செயல்பட முடியும், செயல்பட முடியாது. ஒருவேளை அந்த இடத்துல குரு பார்த்தால், சுபர்கள் குருவோ சுக்கிரனோ புதனோ வளர்பிறை சந்திரனோ இவங்கெல்லாம் பார்த்தால், புதனோ பார்த்தால் கண்டிப்பாக அது வேலை செய்யும் மாந்தி இருந்தாலும். ஏன்னா மாந்தி வந்து இருட்டில் பிறந்தது, அது இருட்டு கிரகம். இருட்டு கிரகத்துக்கு முரட்டு சக்தி உண்டு. அப்போ அதுக்கு மாந்தி முரட்டு பயர். ஆனால் குரு பார்வை இருந்தால், சுபர்கள் பார்வை இருந்தால் அந்த இருட்டு விலகிவிடும், அந்த திசை வேலை செய்யும். அப்ப ஒரு கிரக திசை வேலை செய்ய வேண்டும் என்றால் மற்ற கிரகங்களின் ஆதரவு தேவை, தேவை, தேவை. நன்றி.